எல்லோருக்கும் நமஸ்காரம். இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரையூர் பொட்டல் அப்படிங்கிற இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த காரையூர் பொட்டல் அப்படிங்கிற இடத்துல வச்சு தான் தணிகைமணி பிரான் அவர்கள் நம்ம தெய்வம் அவர்களை இறுதியாக பிரிந்து சென்ற இடமாக நம் தெய்வம் அவர்கள் ஆதிமான்மியத்தில் குறிப்பிடுறாங்க. அந்த இடத்த தான் நம்ம படித்து எப்பயுமே நம்ம உருக்கமாக படிப்போம். அந்த பிரிவு காண்டத்தை படிக்கிறப்ப அந்த பிரிவு காண்டம் நிகழ்ந்த இடத்தை தான் நம்ம இப்போ போய் பார்க்க இருக்கோம். அந்த காரையூர் பொட்டல்ங்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. அந்த 6 கிலோமீட்டர் தெய்வம் அழுதுகிட்டே தான் போயிருக்காங்க பாட்டையர் கூட நடந்து. நீங்கள் என்னை விட்டு பிரிஞ்சு போகாதீங்க, நீங்கள் மட்டும்தானே கதின்னு வந்தேன், எப்பயுமே உங்களை விட்டு பிரிய மாட்டேன்னுலாம் நினச்சேன் நான். உங்களை நம்பிதானே பணம் மனைவி மனையும் பதியெல்லாம் இழந்து விதிகதி நீ என விளைந்தது விமலா அப்படின்னு சொல்லி உங்க கூட தானே வந்தேன், நீங்கள் இன்று என்னை விட்டு பிரிகிறேன்னு சொல்றீங்களே தெய்வம் அழுகிறாங்க. அதுக்கு பாட்டையர் என்ன சொல்றாங்க, நான் எங்கிருந்து வந்தேனோ அந்த மூலவள நாடாகிய அந்த அரபு தேசத்துக்கே நான் போக வேண்டி இருப்பதால நீங்க வந்து என்னை விட்டு பிரிஞ்சுதான் போகணும், உங்களை நம்பி உங்களுக்கான பிள்ளைகள் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாட்டையர் அந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. தெய்வம் அந்த பாட்டையர் கூட சம்பாஷணை நிகழ்த்திக்கிட்டே போறாங்களாம். ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தோடனே பாட்டையர் என்ன சொல்லிடுறாங்கன்னா, இதற்கடுத்து நீங்க வரக்கூடாது அப்படிங்கிற உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. பாட்டையரின் எல்லா உத்தரவையும் ஏற்றுக்கொண்ட தெய்வம் அவர்கள் அந்த இடத்துல அந்த உத்தரவை ஏற்று அந்த இடத்தை தாண்டி தெய்வம் போல பாட்டையர் மட்டும் அப்படியே நடந்து மறைஞ்சு போயிடுறதாக தெய்வம் வேதத்துல ரொம்ப அந்த இடத்த ரொம்ப உருக்கமாக எழுதியிருப்பாங்க. அந்த தெய்வம் கடைசியாக நின்று பிரிந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காரையூர் பொட்டல் அப்படிங்கிற இடம் தான். இந்த குடும்பத்தை விட்டு பிரிந்து வரும்பொழுது கூட பாட்டையர் துணையாக நின்றாங்க. ஆனா இன்று பாட்டையரையும் பிரிந்து செல்லும் பொழுது யாதொரு துணையுமற்று நின்றாங்க தெய்வம். அந்த இடம் தான் இந்த காரையூர் பொட்டல் அப்படிங்கிறது. திருப்பத்தூர்ல இருந்து ஒரு 6 கிலோமீட்டர் இருக்கு. நம்ம காரையூர்ல போய் இறங்கி அந்த இடத்துல யாரை கேட்டாலும் அந்த காரையூர் பொட்டல் அப்படிங்கிற இடத்த கூட்டிட்டு போய் காட்டுறாங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஊருக்கு மத்தியிலேயே இருக்கு. அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரோடு பிரியுது. அந்த அந்த 4 ரோட்ல ஒரு வழியில தெய்வமும் பாட்டையும் வந்து அந்த பாட்டையா வந்து தெய்வத்தை அந்த இடத்துல இருத்திட்டு அதன் பிறகு பாட்டையர் பிரிஞ்சு சென்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாங்க அந்த இடத்த போய் இப்போ நம்ம பார்ப்போம். இந்த பாதை வழியாக எல்லாம் நம்ம தெய்வம் வந்து அவங்க பாட்டையை விட அப்புறம் ரொம்ப சின்ன பாதையாக ஒத்தையடி பாதையாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. தெய்வமும் பாட்டையாவும் இந்த பாதை வழியாக தான் அந்த காரையூர் பொட்டல் அப்படிங்கிற இடத்துக்கு நடந்து பேசிக்கொண்டு சம்பாஷணைகள் நிகழ்த்தி கொண்டு போயிருப்பாங்க. இங்க பாருங்க, இதுதான் இந்த காரையூர் பொட்டல் அப்படிங்கிற இடம். பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரே ஒரு தூண் மாதிரி இருக்கு, சுற்றிலும் ஒரு சின்னதாக கட்டை மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. அதுக்கு வெளிப்பக்கத்தில் வந்து 4 பெரிய தூண் மாதிரி பெரிய கல் நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த அவங்க ஊர்ல ஏதாச்சும் நன்மை நல்ல விஷயங்கள் நடக்குது, விசேஷங்கள் நடக்குது, கோயில் திருவிழாக்கள்லாம் நடந்துச்சுன்னா இந்த இடத்துல இருந்து தான் அந்த திருவிழாவை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இடத்த வந்து அவ்வளோ தூரம் அந்த ஊர் மக்கள்லாம் மரியாதையாக வச்சிருக்காங்க. நம்ம தெய்வமும் பாட்டையும் பிரிஞ்சது இந்த இடம் தான், காரையூர் பொட்டல் அப்படிங்கிற இடம். அப்போ பார்த்துக்கோங்க, ஒரு 100 வருடங்களுக்கு முன்பு அப்படிங்கிறப்ப இந்த இடம்லாம் வந்து ரொம்ப சின்ன ஊராக ஒரு கொஞ்சம் பேர் தான் இருந்திருப்பாங்க. ஊரே இருந்துச்சா என்னன்னு தெரியல. அப்போ வந்து இது ஒரு பயங்கர காடாக ஒரு இடமாக இருந்திருக்கும். இங்கேருந்து 2-3 ரோடு பிரிஞ்சு போனதுனால தெய்வமும் பாட்டையாவும் இந்த இடத்துல வந்து தான் இறுதியாக பிரிஞ்சிருக்கிறாங்க. பழம் குலுங்கும் ஆள் தேடி பறவை இனம் வந்து பழம்பாடு சாய்ந்தவுடன் பறவை இனம் போவது போல் என் ஜீவன் வாழ்ந்த ஏலமறை விருட்சம் தன் சொற்கனி மாற தத்தளிக்குதென் பொறியே அப்படின்னு தெய்வம் அழுவாங்க. நீங்க எப்பயுமே என் கூட இருப்பீங்கன்னு நினைச்சனே, நீ விட்டுட்டு போறேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தெய்வம் இந்த இடத்துல தான் இருந்து அழுததாக நாம பார்க்கிறோம். இதுதான் அந்த இடம். வாங்க, இந்த இடத்துல அந்த தெய்வமும் பாட்டையாவும் பிரிந்த அந்த பிரிவு காண்டத்தை ஓதிட்டு நாம இந்த பதிவை நிறைவு செய்யலாம். ஆதிய துணை ஆண்டவர்கள் மான்மியம். கட்டளை சிரமே தாங்கி, கட்டளை சிரமே தாங்கி, கண்ணில் நீர் கசிந்து ஏக திட்டமோர் காட்டின் தூரம் சென்றங்கு திரும்பி பார்க்க பொட்டென எழுந்து மன்னோ பெருந்தடம் மறைந்த போது தட்டியே பறிகொடுத்த தகைமையரு தனித்த நாளே. தனித்து நின்ற நறு தோன்றல் மறையவே இனி துணை நமக்கில்லை என்றேங்கியே செனித்தின் நாள் நமக்கென்றங்கிருந்ததோ செனித்தின் நாள் நமக்கென்றங்கிருந்ததோ தனித்தனிகையைத்தான் கொள்ளை செய்ததே கொள்ளையும் கொடுத்தோமேயும் மண்ணிலே வள்ளல் மேனி வடி வெண்ணி ஏங்கியே பள்ளம் மேடு வழிதடம் மாறியே, பள்ளம் மேடு வழி தடம் மாறியே, கள்ளர் மேடென்னும் பொட்டல் கடந்தரே. கடந்து சென்று கவலை வெள்ளத்திலே படர்ந்த முச்சகத்து ஜீவ பண்டிதரு தடந்தள்ளாடி குனிந்து குழைந்துமே, தடந்தள்ளாடி குனிந்து குழைந்துமே, நடந்து வான்மீகர் நண்பதி வந்தரே. இப்படி பாட்டையரை பிரிந்து விட்டு நம் தெய்வம் அவர்கள் திரும்ப திருப்பத்தூருக்கே வந்து சேர்ந்து விட்டதாக இந்த பாடலில் குறிப்பிட்டு காட்டியிருக்காங்க. நான் பட்ட பாடை நீ பட்டதாக நினை அப்படின்னு தெய்வம் சொல்றாங்க. நம்ம இது மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து தெய்வம் பட்ட பாடு எவ்வளோங்கிறத நம்ம நினைச்சு அவங்களுக்காக கொஞ்ச நேரம் நம்ம அந்த வருத்தப்பட்டு நம்ம ஜீவன் கொஞ்சம் நெகிழுது இல்லை, அந்த நெகிழ்ச்சி தான் நமக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். அனைவருக்கும் நமஸ்காரம்.